ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தைய ஒருத்தவங்க கவனிச்சுக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்னதுனால முதல்ல சித்ரா தேவி கவனிச்சுக்கிறாங்க. சித்ரா தேவிக்கு இந்த குழந்தைய பார்த்தாலே பிடிக்கல. இந்த குழந்தை ஏதாவது செய்யணும், குழந்தைகிட்ட ஏதாவது வம்பு விழுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாவே இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அழகி பாப்பாவுக்கு கொஞ்சம் கூட எங்க சித்ரா தேவியை பிடிக்கவே இல்லை. வீட்டில் இருக்க மற்றவங்களை கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் சித்ரா தேவி பண்ற அட்டகாசம் எதுவுமே உங்களுக்கு பிடிக்கல. அடுத்த நாள் அனாமிகா தான் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அனாமிகா தான் இந்த அழகி பாப்பாவை ரெடி பண்ணணும், பார்த்துக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும். அப்போ விஜய் சொல்றாங்க எங்க அனாமிகா கிட்ட, இங்க பாரு, இங்க நேத்து நம்ம கௌதமோட அம்மா, அதான் சித்ராதேவி அத்தைன்னு சொல்லுவேன், அவங்க இந்த மாதிரி நடந்துகிட்டதை நான் பார்த்தல, எங்க வீட்டில் பேச்சு வாங்கினதையும் பார்த்தல, குழந்தைங்க கிட்ட நம்ம அன்பா பாசமாக தான் இருக்கணும், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அனாமிகான்னு சொல்லும்போது அதுக்கு அனாமிகா இங்க விஜய்கிட்ட கேட்குறாங்க, நீ அந்த குழந்தை மேலே இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறத பார்க்கும் பொழுதுதான் எனக்கு உன் மேல சந்தேகம் வருது, ஒருவேளை நீ அப்படி எதுவும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன அனாமிகா நீ, நான் இது வரைக்கும் யார்கிட்டயாவது அப்படி பழகிருப்பேனா பேசியிருப்பேனா, முதல்ல பார்த்து பிடிச்சி போன பொண்ணுன்னு பார்த்தா அது நீ மட்டும்தான், அப்படி இருக்கப்போ நீயே இப்படி என்கிட்ட பேசலாமா, இப்படிலாம் பேசாத அனாமிகா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல விஜய், சும்மா ஒரு சந்தேகத்துக்கு தான் கேட்டேன், மற்றபடி உண்மையில எனக்கு நான் இந்த ஐஸ்வர்யாக்கா சந்தேகப்படுற மாதிரியோ இல்லை வேற யாரும் சந்தேகப்படுற மாதிரியோலாம் இல்லை, நான் உன்னை சந்தேகமே படமாட்டேன்னு சொல்லும்போது உடனே விஜய் சொல்றாங்க, இங்க பாரு, இப்பவே அந்த குழந்தை மூலமா நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நமக்கு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைகிட்ட நீ இப்படிதான் பழகிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்க அனாமிகா சிரிச்சுட்டு வெளியில போறாங்க. அதுக்கு பிறகு விஜயும் வந்துட்டு என்ன இவன் நம்ம கிட்ட இப்படி கேட்டுட்டா அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. வெளியில போற அனாமிகா, ஆமா கண்டிப்பா நமக்கு பிறக்க போற குழந்தை மூலமா தான் இந்த வீட்டுக்கு நான் பெரிய ஒரு விலங்கத்தை ஏற்படுத்த போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு அனாமிகா வெளியில நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இங்க அடுத்த நாள் வரும்பொழுது அனாமிகா தான் இந்த குழந்தையை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அனாமிகாவும் சரின்னு சொல்லிட்டு நானே பாத்துக்கிறேன்னு அந்த பொறுப்பை கையில எடுத்துக்க சித்ராதேவி சொல்றாங்க, என்னாலதான் இந்த அழகி குட்டியை சமாளிக்கவே முடியல, நீயாவது இந்த குட்டியை ஏதாவது செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது நான் பாத்துக்கிறேன் ஆண்டி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்க காயத்ரி சொல்றாங்க, அனாமிகா பார்த்து பக்குவமா நடந்துக்கோ, வீட்டுல நீயும் வந்துட்டு மத்தவங்க மாதிரி திட்டு வாங்குற மாதிரி நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு இருக்கப்போ எங்க அழகி குட்டி வராங்க. ஆண்டி எனக்கு கொஞ்சம் பசிக்குது, பால் வேணும், பிஸ்கட் வேணும்னு இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்க எங்க அனாமிகா பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறாங்க. இதையெல்லாம் பார்த்து எங்க விஜய் சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல அனாமிகா நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, என்னதான் இங்க வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்தாலும் இந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பாசமா அன்பா அக்கறையா தான் பழகிறாங்க. ஐஸ்வர்யா அண்ணியும் சரி மகா அண்ணியும் சரி அப்படிதான் இந்த குழந்தைகிட்ட நடந்துக்கிறாங்க. அதே போலதான் அனாமிகாவும் இருக்கணும்னு நினைச்சேன், பரவாயில்ல அவளும் அப்படித்தான் இருக்கான்னு நினைச்சு எங்க விஜயும் சந்தோஷப்பட்டுட்டு உள்ள போக விஜய் போனதை பார்த்துட்டே இந்த அனாமிகா உடனே இந்த குட்டியை கிளப்பி விட்டு, உனக்கு ஓவர் திமிரு இருக்கவே கூடாது, இங்க பாரு நான் என்ன கொடுக்குறேனோ அதை தான் சாப்பிடணும், ஆசிரமத்துல எப்படி நான் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன், இல்ல இல்ல அங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தானே சாப்பிட்டேன், அது போலதான் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்ல எங்க அழகி பாப்பா அப்படியே பாவமா நின்று பாக்குறாங்க அனாமிகாவை. அனாமிகா பேசிட்டு கொடுத்துட்டு அப்படியே உள்ள போக அப்படியே உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்துல இங்க வந்துட்டு அவங்களுக்கு குளிக்க வைக்கணும், பாத்ரூம் போகணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வரப்போ அங்க அனாமிகா கிட்ட போறாங்க. ஆண்டி எனக்கு கொஞ்சம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, என்ன இப்போ எதுக்கு இப்ப என்ன டிஸ்டர்ப் பண்ற, கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லி அனாமிகா சத்தம் போட உடனே அழகி குட்டி அங்கிருந்து கிளம்பி வெளியில வந்துடுறாங்க.
ஏதுக்கா இந்த ஆண்டி நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க, கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை எனக்கு, இவங்களையும் பிடிக்கல, அதுவும் அந்த ஆண்டியையும் பிடிக்கல, அந்த பாட்டியையும் எனக்கு பிடிக்கவே இல்லை, அந்த பாட்டியையும் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு எங்க ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்பதான் மகாவும் ஐஸ்வர்யாவும் வர, எனக்கு இந்த வீட்டில் யாரையுமே பிடிக்கலன்னு சொல்லும்போது என்னையுமா பிடிக்கலன்னு மகா கேட்க, இல்லை உன்னையும் எனக்கு எங்கள் ஐஸ்வர்யம் தான் பிடிச்சிருக்கு, அப்புறம் தாத்தா பாட்டி, அப்புறம் இன்னொரு பாட்டி இருப்பாங்களே ராஜலட்சுமி பாட்டி, அவங்கள தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் பிடிக்கல, எல்லாரும் என்னைய வெறுத்து ஒதுக்குறாங்கன்னு சொல்லும்போது என்ன பாப்பா யார் பாப்பா அப்படி பண்ணான்னு கேட்க, அனாமிகா ஆண்டி தான், அனாமிகா ஆண்டியை போய் கூப்பிட்டா அவங்க வரவே மாட்டாங்க, விளையாடவும் வர மாட்டாங்க, சாப்பாடு வேணும்னாலும் கூட ஆசிரமத்துல கொடுக்குற மாதிரி தான் கொடுப்பாங்களாம் அப்படின்னு சொன்னதும் எங்க மகாவுக்கும் ஐஷுக்கும் கோவம் வருது. அப்படியா சொன்னாவ அப்படின்னு கேட்க, ஆமா ஆசிரமத்துல நீ எப்படி சாப்பிடுவியோ அப்படிதான் வாங்கி சாப்பிடணும், இஷ்டத்துக்கெல்லாம் இங்க சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஐஷுவை பார்த்து சொல்ல, இவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், இவ இந்த வீட்டுல இருந்துகிட்டு பெரிய அதிகாரத்துக்கு தோரணையை காட்டிட்டு இருக்கா, அவளுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு எங்க ஐஷு வந்து கோவப்பட, விடுக்கா இதை வச்சு நம்ம பிரச்சனையெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்ல, நீ அமைதியா இருப்ப, என்னால் அமைதியாலாம் இருக்க முடியாது, ஏ அனாமிகா அனாமிகா அப்படின்னு சொல்லி இங்க கத்துறாங்க. அனாமிகா ரூம்ல இருந்து கிளம்பி வர, குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும் எப்படி பேசணும்னு கூட தெரியாதான்னு சொல்லும்போது எல்லாருமே வெளியில வர, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு எங்க ராஜலட்சுமி கேக்குறாங்க ஐஷு கிட்ட. ஆண்டி இங்க அனாமிகா பண்ணதை கேட்டா நீங்களே ரொம்ப கோவப்படுறீங்கன்னு சொல்லும்போது என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க தாத்தா பாட்டின்னு. ஆமா பாட்டி, எங்க இந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கா தெரியுமா, எங்க ஆசிரமத்துல எப்படி சாப்பிடுவியோ அப்படிதான் சாப்பிடணுமா, கியூல நின்று தான் இவ சாப்பாடு கொடுப்பாளாம், அது மட்டும் இல்லாம இங்க வெயிட் பண்ணி தான் எல்லாமே சாப்பிட்டாகணும், அங்க என்ன கொடுப்பாங்களோ அதை தான் இவளையும் கொடுப்பாளாம், இவங்க இவளுக்காக ஸ்பெஷலா எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டாளாம் அப்படின்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் இந்த குழந்தைகிட்ட போட்டிருக்கா. இந்த சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும், ஆசிரமத்துல தான் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு இப்ப இந்த வீட்டுக்கு வந்திருக்கானா, இந்த வீட்டுல இருக்கும் பொழுதும் அதே பழக்க வழக்கத்துக்கு நீ எதுக்கு கொண்டு வர அப்படின்னு அனாமிகாவா ஐஷுவும் கேள்வி கேட்கிறாங்க. என்னமா அனாமிகா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த குட்டிச்சாத்தான் என்னைய போட்டு கொடுத்துட்டான்னு எங்க அனாமிகா அப்படியே நின்னுட்டு இருக்க விஜய் வந்து பாக்குறாங்க. இல்லை ஏன்னா பார்க்கும்போது அனாமிகா நல்லா தானே குழந்தைய பார்த்துட்டு இருந்தான்னு சொல்லும்போது, அது நீங்க இருக்கும்போது, நீங்க இல்லைன்னா இப்படிதான் இப்படிதான் அவளுடைய குணமேனு எங்க ஐஷு சொல்லும்போது உடனே விஜய் அனாமிகாவை பார்த்து மறைக்கா. அனாமிகா எதுவுமே பேசாம தலைகுனிச்சு நிக்க, என்னம்மா எங்க சித்ரா தேவி கூட சேர்ந்து நீயும் அவள மாதிரி ஆயிட்டியா, சித்ரா தேவிக்கு தான் ஒரு குழந்தைய எப்படி நடத்தணுன்ற ஒரு வழிமுறை கூட தெரிய மாட்டுது, நீயும் எப்படியாம்மா உனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைகிட்டையும் இப்படிதான் நீ உன் முகத்தை காட்டுவியான்னு சொல்லி எங்க பாட்டி கேட்க, அது இல்ல பாட்டி அப்படின்னு சொல்ல வரும்போது எங்க பாட்டி சொல்றாங்க, போதும் நிறுத்துமா, ஏற்கனவே மகா மேல பழி போடும் போதே உன் மேல இருந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே போயிடுச்சு, இப்ப இந்த குழந்தைகிட்ட நடந்துக்கிற விதத்துல இருந்து எனக்கு உன்னை கொஞ்சம் கூட பிடிக்காமலே போயிடுச்சுன்னு பாட்டி சொல்லிட்டு போக எங்க காயத்ரி பாக்குறாங்க. அனாமிகாவை பார்த்துட்டே நிக்கிறாங்க. நான் சொன்ன பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம நடந்துகிட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ஒரு வார்த்தை கூட பேசாம உள்ள போக, இதுதான் உனக்கு கடைசியா இருக்கணும் அனாமிகா, இன்னொரு தடவை குழந்தைகிட்ட மட்டும் இல்ல இந்த வீட்டுல இருக்கவங்க யார்கிட்டயாவது நீ வாலாட்டணும் நினைச்சுனா ஒட்ட நறுக்கிடுவேன், நீ யாருன்றதை பத்தி இந்த வீட்டுல நான் எல்லாருமே நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம், இனிமே நான் எப்படிப்பட்டவன்றதை இனிமே நீ போக போக புரிஞ்சுப்பன்னு சொல்லி ஐஷு மிரட்டிட்டு போக, மகாவும் நீ வா அழகி, நான் உனக்கு என்ன வேணாலும் செஞ்சு தரேன், இந்த வீட்டுல எப்பொழுதும் நானே உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அழகி பாப்பாவை கூட்டிட்டு போக, எங்க மூஞ்சில காரி துப்பாத குறையா விஜய் சூர்யான்னு எல்லாருமே எங்க அனாமிகாவை பார்த்துட்டு போக அனாமிகாவுக்கு ரொம்பவே சங்கட்டமாவும் போயிடுது.
ரொம்ப வருத்தத்துலையும் ரொம்ப கோவத்துலையுமே இருந்துட்டு இருக்காங்க எங்கள் ஐஷு மேலேயும் மகா மேலேயும். இந்த ஐஷுக்கும் மகாவுக்கும் எவ்வளோ திமிரு இருக்கும், உன்னை நடு ஹாலில் எல்லார் முன்னாடி வச்சு எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டா பாரு ஐஷு அப்படின்னு சொல்லி சித்ரா தேவி எங்கள் அனாமிகா கிட்ட போட்டு கொடுக்க அனாமிகா கேட்குறாங்க, ஆமா இவங்களை எப்படி ஆண்டி வச்சு நீங்க சமாளிக்கிறீங்கன்னு சொல்லும்போது, அதானே எனக்கே புரியல, எப்படியாவது இவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறேன், முடியவே மாட்டுதேன். பத்தாததுக்கு இப்போ இவன் என் பேர குழந்தைய வேற வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கான், இந்த நேரத்துல எப்படி அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியும்னு சொல்ல, எனக்கும் அதாண்டி புரியல, எனக்கும் அதான் ஆண்டி புரிய மாட்டுது, இப்போ நம்ம என்ன பண்ணாலும் மாட்டிப்போம், கொஞ்சம் பொறுமையா இருந்து யோசிச்சு பண்றதான் எதுவா இருந்தாலும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல வீட்டுக்கு ஒரு 4-5 கடை வீட்டுக்கு வராங்க எங்க சூர்யாவை பாக்குறதுக்கு. யார் நீங்க அப்படின்னு சொல்லி வெளியில நிக்கிற எங்க அனாமிகாவும் சித்ரா தேவியும் கேட்க, நாங்க சூர்யாவை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்றாங்க. சூர்யாவா, ஏதோ என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்னு தெரியலையே, என்ன ஏதுன்னு நம்மளே கேட்டு தெரிஞ்சுப்போமா அப்படின்னு எங்க சித்ரா தேவி அனாமிகா காதல உத அனாமிகாவும் உடனே கேட்டுறாங்க. ஆமா என்ன விஷயம், எதை பத்தி பேச வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது, இல்ல கடன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கடனா அப்படின்ற மாதிரி வாயை பொளந்து எங்க வந்து சித்ரா தேவி அனாமிகாவை பார்க்க, இந்த சூர்யா ஏகப்பட்ட லாபம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கான், ஆனா வீட்டுக்கு தெரியாம ஏதோ கடன் வாங்கியிருக்கான், அதனாலதான் வீடு தேடி வரைக்கும் கடன்காரர்கள் வந்திருக்காங்க, இந்த ஒரு விஷயம் போதும் அனாமிகான்னு சொல்லும் போதும் என்ன ஆண்டி சொல்றீங்கன்னு எங்க அனாமிகா கேட்க, ஆமா இப்போ உன்னை மகாவும் அந்த ஐஷுவும் சேர்ந்து எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க, இது உனக்கு ஒரு வாய்ப்பா எடுத்துக்கோ, நீ இந்த விஷயத்த வீட்டுல போட்டு சொல்லி எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்த மகாவையும் சூர்யாவையும் சொல்லும் போது இது கூட நல்ல ஐடியாவை தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. யாருமா இதுன்னு சொல்லி கேட்கும்போது சூர்யாவை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு எங்க தாத்தா கிட்ட சொல்ல சூர்யாவையும் மகாவையும் கீழே வர சொல்றாங்க ராஜலட்சுமி. சூர்யா மகா ரெண்டு பேருமே கீழே வர, இப்ப என்ன விஷயம், யார் நீங்க அப்படின்ற மாதிரி சூர்யா கேட்க அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம தயங்கி நிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த அனாமிகா, ஆண்டி இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு கூட தெரியலையா, அதுவும் இல்லாம எங்க சூர்யா மாமா வேற யார்கிட்டயும் உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு இருக்காரு, இப்போ இதை பார்த்தாலே தெரியலையா, இவங்க வாங்கின கடனை இப்போ வசூலிக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது கடனா, கடன் யாரும் வாங்கலையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு எங்க ராஜலட்சுமி வந்திருக்கவங்க கிட்ட கேட்டா, ஆமா மேடம் அப்படின்னு அவங்களும் தலையாட்ட, பாத்தீங்களா ஆண்டி இவங்க வாங்கின கடனை வசூலிக்க தான் வந்திருக்காங்க, எங்க வீட்டுக்கு தெரியாம சூர்யா மாமா இப்படி கடன் வாங்கியிருக்காங்க, எல்லாம் யாரால இருக்கும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் மகா அக்காவால தான் இருக்கும், மகா அக்கா எப்போ ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலேருந்து எங்க மாமாவுக்கு வந்துட்டு பிரச்சனையா தான் ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இப்போ பல கோடி நட்டமாயிருக்குமோ என்னமோ, அதனாலதான் யாருக்கும் தெரியாம வெளியில கடன் வாங்கியிருக்காங்க, இப்போ அந்த கடனை வாங்குறதுக்கு தான் இத்தனை பேரும் வந்திருக்காங்கன்னு எங்க அனாமிகா சொல்ல, இதை பார்த்துட்டு வந்திருக்கவங்களே அதிர்ச்சியில நிக்க எங்க ராஜலட்சுமி வீட்டுல இருக்க தாத்தா பாட்டி மகான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சூர்யா எங்க அனாமிகா சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லும்போது, என்னம்மா எனக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னே புரியல, எனக்கு நான் அப்படி எதுவுமே கடன் வாங்கலைன்னு சொல்லும்போது, இதுக்கப்புறம் எதுக்கு மாமா பொய் சொல்றீங்க, அதான் வீடு தேடி வரையும் ஆட்கள் வந்துட்டாங்க, பின்ன எதுக்காக எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டோன்றதுக்காக இந்த வீட்டில் நீங்க தான் எல்லாம் அப்படின்றதுனால யார்கிட்டேருந்து எதையும் சொல்லாம தப்பிச்செல்லாம் நினைச்சிங்களா? அதே இந்த வீட்டில் வேற யாராவது தப்பு பண்ணா இங்கே ஹாலில் வரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்கல்ல, நான் தப்பு பண்ணாலுமே என்னையும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்கல்ல, ஏன் அந்த சட்டம் மட்டும் உங்களுக்கு கிடையவே கிடையாதா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது, போதும் அனாமிகா, இதுக்கப்புறம் எதுவும் பேசாத, என்ன நடந்ததுன்னு தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. உடனே மகா கேட்குறாங்க அனாமிகா கிட்ட, ஆமா நாங்கள் தான் கடன் வாங்கணுன்ற விஷயத்த உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேட்கும்போது எங்க அனாமிகா வந்திருக்கவங்கள பாக்குறாங்க. என்ன சார் நீங்க சொன்னீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல மேடம் நாங்க கடன் அப்படின்னு சொல்ல வந்தோம், ஆனா அதுக்குள்ளே அவங்களே ஏதோ முடிவு பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது, எதையுமே சரியா காதுல வாங்காம இப்படி வந்து வீட்டுல நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வந்திருக்கவங்கள பேச விடணும், அதை விட்டுட்டு தேவையில்லாம இப்ப அவர் மேல கோவப்படுறதும் அவர் மேல பழிய போடுறதும் உங்களுக்கு எதனால சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு இங்க வந்து மகா கேக்குறாங்க. திரும்பவும் அனாமிகா அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நிக்கிறாங்க. உடனே அனாமிகாவுக்கு ஒன்றும் புரியல. ஆமா சார் நாங்கள் கடன் வசூலிக்க தான் வந்தோம், ஆனா நீங்க வாங்கின கடனுக்காக இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது உடனே உடனே சித்ராதேவி கேட்குறாங்க, அப்போ வேற யாருடைய கடனை வசூலிக்கிறதுக்காக இவ்வளவு தேட வீடு தேடி வந்திருக்கீங்க? இங்க மகாவோட அம்மா வீட்டில தான் அதிகமாக கடன் வாங்குவாங்க, ஒருவேளை அவங்க ஏதாவது கடன் வாங்கிட்டாங்களா? அவங்க கடன் வாங்கினதை அடைக்கணுங்கிறதுக்காக அவங்க இங்கே இந்த பக்கம் உங்களை அனுப்பி விட்டாங்களா? எனக்கு அப்பவே தெரியும் இப்படியெல்லாம் நடக்கும்னு. அந்த வீட்டில் பொண்ணு எடுத்ததுக்கு இன்னும் என்னென்ன கஷ்டங்களை நம்ம குடும்பம் அனுபவிக்க போதோ தெரியல. நம்ம எவ்வளோ பெரிய இந்த சொசைட்டியில் எவ்வளோ பெரிய ஆளு, போயும் போயும் அந்த குடும்பத்துக்கு கடன் அடைக்கிறதுக்கு இந்த வீடு தேடி கடனாளிகள் வந்திருக்காங்க. இது 4 பேருக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சித்ரா தேவி சத்தம் போட, என்ன ஆண்டி சொல்றீங்கன்னு அனாமிகா எதுவுமே தெரியாத மாதிரி பாவமா முகத்தை வச்சுட்டு இங்க கேட்கா. ஆமா அனாமிகா, உனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, அந்த குடும்பம் கொஞ்சம் சொல்லியான குடும்பம், எப்பயுமே கடன் கடன்னு கடனை தான் அரிச்சு வச்சுட்டு இருப்பாங்க, அப்படிதான் இந்த கடனாளிகள்லாம் வந்திருப்பாங்க போலன்னு சொல்லும்போது, ஆமா எவ்வளோ கடன், 4 லட்சமா 5 லட்சமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்திருக்கவங்களும் இன்னும் 3 கோடி அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ எதுக்கு நீங்க தேவையில்லாம எங்க குடும்பத்தை பத்தி பேசுறீங்க? எங்க குடும்பத்துல இருக்கவங்க கடன் வாங்கியிருக்காங்கன்னு உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா? இல்ல கடனை கட்டுங்கன்னு உங்க முன்னாடி வந்து நின்னாங்களா? இல்ல இல்ல, அப்படி இருக்கப்போ என் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கான அருகதையோ உரிமையோ உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைன்னு அனாமிகாவையும் அதே நேரம் சித்ரா தேவியையும் பார்த்து மக சத்தம் போட்டு பேச, இங்க ராஜலட்சுமி சொல்றாங்க, எதுக்கு தேவையில்லாம இப்படி சித்ரா தேவி பேசிக்கிட்டு இருக்கா, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? வந்தவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமே. ஆளாளுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எங்க மகா மேலையும் சூர்யா மேலையும் பழி போடணுங்கிறதுக்காக ஒவ்வொரு கதையா கட்டி விட்டுட்டு இருக்கீங்களேன்னு எங்க ராஜலட்சுமி கோவப்பட, உடனே சூர்யா கேக்குறாங்க, சொல்லுங்க இப்போ நீங்க எதுக்காக யாருடைய கடனை வசூலிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கீங்க, இல்ல வீடு மாறி வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி எங்க சூர்யா கேட்க, இல்ல சார் ஏற்கனவே நீங்க 2 கோடி ரூபாய் கடனை அடைச்சதா கேள்விப்பட்டோம், அவர்கிட்ட நாங்களும் கடன் கொடுத்திருந்தோம், அதை வசூலிக்கிறதுக்காக தான் நாங்க வந்தப்போ அப்போ நீங்க 2 கோடி கொடுத்தீங்க இல்லையா, அவங்க கிட்ட நாங்க கேட்கும் பொழுது அவங்க இந்த விஷயத்த தான் சொன்னாங்க. கல்யாணத்தன்னைக்கு இப்ப நான் போய் பணம் கேட்டு வசூல் பண்ண நின்னதுனாலதான் அந்த கல்யாணமே நடந்தது. ஏன்னா அந்த பணத்தை வந்துட்டு அந்த சம்மந்தி வீட்டுக்காரவங்க என் கையில கொடுத்துட்டாங்க, அதனாலதான் அப்படி நடந்தது. வேணா நீங்க அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, கொடுத்தாலும் கொடுக்கலாம். கேட்ட உடனே 2 கோடி ரூபாய் கொடுத்துட்டாரு, கையில காசு இல்லாமல் இருந்திருப்பாரு, கண்டிப்பா இருக்கும், நீங்க போய் கேட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் சார் வந்தோம். எங்களுடைய கடன் 3 கோடி, அதை உங்களால கொடுக்க முடியுமா? நாங்க எத்தனையோ தடவை அவங்க வீட்டு வாசப்படி ஏறி நின்னுட்டோம், ஆனா கடனை கொடுக்குற மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயே எங்க மகா பயங்கரமான ஒரு கோவப்படுறாங்க. ஏன் சார் நீங்க யாருக்கு கடன் கொடுத்தீங்களோ அவங்க கிட்டே போய் கேட்காம அவங்க வீட்டில் சம்மந்தம் பண்ணவங்க எங்ககிட்ட வந்து கேட்குறீங்களே, இது உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது, நீ இரு மகா ஒரு நிமிஷம் அமைதியான்னு சொல்லும்போது எங்க சொல்றாங்க சூர்யாவும். உடனே மகா சொல்றாங்க, இதுக்கப்புறம் அமைதியா எப்படி சூர்யா என்னால் இருக்க முடியும்? ஏற்கனவே நம்மளை வந்துட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசினாங்க. நீங்க கடன் வாங்குனீங்கன்னு சொன்னாங்க, எங்க வீட்டில் கடன் வாங்கினாதான் சொன்னாங்க. ஆனா பார்க்கையில இப்போ யார் கடன் வாங்கினாங்கன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியணும்லன்னு சொல்லும்போது எங்க அனாமிகாவும் சித்ராதேவியும் எதுவுமே தெரியாம முழிச்சிட்டு இருக்க, என்ன சூர்யா சொல்றாங்க இவங்க அப்படின்னு கேட்க இங்க உடனே சூர்யா சொல்றாங்க, ஆமாமா எங்க அனாமிகாவோட அப்பா தான் 2 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருந்தாரு. அந்த கடனை அடைச்சதே நான் தான். கல்யாணத்தன்னைக்கு வந்து நின்றுட்டு கல்யாணமே நடக்காது, 2 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தாதான் கல்யாணத்தை நடத்த விடுவோன்னு சொன்னாரு. ஆனா அதையெல்லாம் மீறி நான் அந்த பணத்தை கொடுத்ததுனால தான், அதுவும் மகா வந்து சொன்னதுனால தான் நான் அவங்களுக்கு அந்த 2 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் தான் எங்க விஜயோட கல்யாணமே நடந்ததுன்னு சொல்றாங்க. இப்போ அது மட்டும் இல்லாம ஏற்கனவே 2 கோடி கடன் வாங்கியிருந்தவர் இவங்க கிட்ட விஷயத்த சொல்ல, இவங்களும் இப்போ நான் என்னமோ பணத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி 3 கோடி ரூபாய் பணத்தை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ அவங்க வீட்டு கடனை அடைக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னதும் எங்க அனாமிகாவுக்கும் அப்படியே தலைக்குனிவா இருக்கு. பாத்தீங்களா அனாமிகா, என்னமோ நாங்க எங்க வீட்டுல கடன் வாங்கியிருப்போம், அதனாலதான் இப்படியெல்லாம் வந்து நிக்கிறாங்கன்னு எங்க ஃபேமிலியை ரொம்ப அசிங்கப்படுத்துனீங்க. ஆனா இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு சொல்லும்போது அனாமிகாவால எந்த பேச்சுமே பேச முடியல. கூடவே காயத்ரியும் எங்க அனாமிகாவும் தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. ஒரு வார்த்தை கூட எங்க மகாவையோ இல்ல சூர்யாவையோ எதிர்த்து கூட பேச முடியல. ராஜலட்சுமி சொல்றாங்க, இப்பனாலும் என் மகனையும் மருமகளையும் பத்தி புரிஞ்சுக்கிட்டா சரி, அதை விட்டுட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க. கடைசியில இங்க யார் கடன் வாங்கியிருக்காங்கன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்குமே. ஏன் அனாமிகா உங்க வீட்டுல அப்படி என்ன கஷ்டம், 5 கோடி ரூபாய்க்கு மேல கடன் வாங்குற அளவுக்கு என்ன ஆனிச்சுன்னு சொல்லி கேட்கிறப்போ, அது இல்ல ஆண்டி பிசினஸ்ல கொஞ்சம் நட்டமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. பிசினஸ்ல நட்டமானுச்சுன்னா அது உங்க அப்பா தானே கட்டணும். அதுக்காக சம்மந்தம் பண்ண வீட்டுல உள்ளவங்க அந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. கடன் வாங்கும்போது ஈஸியா வாங்கிடுவாங்க, அதே கடனை கொடுக்கும்போது அவங்களுக்கு வலிக்கத்தான் செய்யும். அதுக்காக அடுத்தவங்க கஷ்டத்துல வந்துட்டு அடுத்தவங்களுடைய தலையில அந்த கடனை இறக்கி வைக்க கூடாதுல்ல. இது அவங்களுடைய கடன், அவங்க தான் அடைச்சாகணும். ஏற்கனவே 2 கோடி ரூபாய் எங்க சூர்யாவும் மகாவும் சேர்ந்து கொடுத்திருக்காங்க. இது போக இப்போ 3 கோடி ரூபாய் இங்க கேட்டு வந்து நிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, அது நல்லாவும் இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க காயத்ரி, என்ன காயத்ரி எல்லாத்துக்கும் நியாயம் தர்மம்னு பேசிட்டு வருவேன், இதுவே எங்க மகா வீட்டுல நடந்திருந்தா இந்நேரம் நீயும் சித்ராதேவியும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருப்பீங்களா, இப்ப பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது எங்க சித்ராதேவிக்கும் பேச முடியல, காயத்ரிக்கும் பேச முடியல. அதுக்கு உடனே சூர்யா சொல்றாங்க, இங்க பாரு அனாமிகா, உங்க அப்பா வாங்கின 2 கோடி ரூபாய் கடனுக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன். மீதி 3 கோடி ரூபாய்க்கெல்லாம் என்னால பணத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா நமக்கும் ஃபேமிலின்னு இருக்கு, நம்மளும் வந்துட்டு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இருந்த பணத்தை எல்லாம் இப்போதான் நான் ரொட்டேஷன்ல விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என்னால திரும்ப வந்துட்டு பணம் கொடுத்து நான் நட்டத்துல போய் நின்றுட்டு இருக்க முடியாதுன்னு எங்க சூர்யா சொல்ல, மகாவும் பார்த்துட்டே இருக்காங்க. வந்திருக்கவங்களும் சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்ப, போங்க சார், யார்கிட்ட நீங்க கடன் கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப எங்க விஜய் அனாமிகாவை பாக்குறாங்க. என்ன அனாமிகா இதெல்லாம் பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை முதலே சொல்ல மாட்டியா, இப்ப பாரு எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சுன்னு எங்க விஜயும் கோச்சுக்கிட்டு உள்ள போக, எங்கள் காயத்ரியும் பார்க்குறாங்க அனாமிகாவை. என்னம்மா இந்த கடன் விஷயத்தை பற்றி நீயும் ஒரு வார்த்தை கூட என்கிட்டயே சொல்லலை அப்படின்னு அவங்களும் கோவமா உள்ளே போக எங்கள் சித்ராதேவியும் அனாமிகா கிட்ட கேட்குறாங்க, என்ன அனாமிகா இந்த விஷயம் முதலே தெரிஞ்சிருந்தாலாவது நான் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருப்பேன், இவ பாரு உன்னோட சேர்ந்து நானும் அசிங்கப்பட்டு நிற்கிறேனேன்னு இங்கே அவங்களும் கோவப்பட்டு போக பக்கத்தில் வர ஐஷு, மகா, சூர்யா 3 பேருமே இங்கே வந்து அனாமிகாவை பார்க்குறாங்க. என்ன எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், கடைசியில் அவமானப்பட்டு நிற்கிறது நீ தான். முதல்ல உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐஸ்வர்யாவும் போக உடனே மகா கேட்குறாங்க, என்ன அனாமிகா நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருக்க பாரு, அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய மனசையும் கஷ்டப்படுத்தி அதில் குளிர் காயணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த வீட்டில் வாழணும்னு நினச்சுனா அந்த வாழ்க்கை கடைசி வரைக்கும் நிலைக்காதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க போகலாம், தப்பு செய்கிறோம்னு நினச்சவங்களுக்கு தான் தண்டனை அதிகமாக கிடைக்கும், அந்த தண்டனை தான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, வாங்க நம்ம போகலான்னு சொல்லி எங்கள் மகா வந்து சூர்யாவை கூட்டிட்டு நேராக மாடிக்கு போக அந்த அழகி பாப்பா பார்த்துட்டே இருக்காங்க. அழகி பாப்பா வந்து கேட்குறாங்க, என்ன ஆண்டி இப்போது மாட்டினது நீங்கள் தானே, எனக்கு அப்போவே தெரியும் இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்களாக தான் இருப்பீங்கன்னு. எங்கள் மகா மேலேயும் சூர்யா மேலேயும் பழி போடுறீங்களா, அது நடக்கவே நடக்காது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லும்போது உங்களை பார்த்தா எனக்கு காமெடியாக இருக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுட்டு எங்கள் நேராக மகா பின்னாடியே நேராக மாடிக்கு ஓடிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அனாமிகா மொத்த குடும்பத்தை முன்னாடியே அசிங்கப்பட்டு நின்னதும் தன்னுடைய அப்பாவால் தான். இங்கே 2 கோடி ரூபாய் கடன் கொடுத்த மகாவை பற்றி கூட யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் எல்லார் முன்னாடியே அசிங்கப்பட்டு நின்னதையும் இந்த கடன்காரர்கள் இப்படி நம்ம இங்கே வீட்டுக்கு வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்றத நினச்சும் ரொம்ப வருத்தப்பட்டு நிற்கிறாங்க எங்கள் அனாமிகாவும்.